கறி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு
பார்க்கலாங்க.
இன்னைக்கு இதெல்லாம் தான் நம்ம
இது வந்து
சண்டே மார்னிங் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நான்வெஜ்ஜோட ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறமா இந்த நான்வெஜ்ஜெல்லாம் வச்சு எப்படி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சமைக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாங்க.
கறி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க சண்டே ஸ்பெஷலாக நாம என்ன சமைக்க கறி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொடையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதை வெட்டி குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க.
கறி பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி வெட்டி எடுத்துக்கலாங்க. இதை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சண்டே காலையிலே பார்த்திங்கன்னா அம்மா போய் கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா தொடக்கறி தான் வாங்கிட்டு வருவாங்க. அதே போல் இன்றைக்கும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய நல்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை பார்த்திங்கன்னா இப்போது குட்டி குட்டியாக கட் பண்ணி இதுக்கப்புறமா சமைக்க வேண்டியது தான். கறி மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஆட்டோட போட்டி எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. இது வெள்ளாட்டு கெடாவோட தலையை எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு சமைக்கலாம். அம்மா வரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் வந்து தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது கறி வெட்டி எடுத்துன்னு வந்ததும் சமையல் சமைக்க ஆரம்பிச்சிட வேண்டியது தான். அதுக்கு பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வந்து அதிகமாக செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா பெரிய பர்த்தனை வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய். இப்போ இந்த மசாலாவை அரைக்க போகிறோங்க. தக்காளி அரை கிலோ அளவுக்கு தக்காளி, தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். வெளியே பார்த்திங்கன்னா அம்மா எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க கறியை போட்டுட்டாங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினே இருக்கிறாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது உப்பு சேர்த்துக்கிறாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா போட்டி குழம்பும் செய்யலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு, கூடவே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம். மட்டனுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இடித்து தாங்க சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்துக்கும் போதே அதுலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கறி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் போட்டி வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கறியில் நம்ம தண்ணி சேர்க்கல. கறியிலிருந்து எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பாருங்கள். இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா கறி வந்து வெந்துடும். அடுத்ததாக போட்டி வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா போட்டிங்க, அதுதான் ஆட்டு குடலுங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி சமைக்கும் போது பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்ததாக வாங்க மட்டன் குழம்பு வந்து கறி வந்து நல்லா வந்து இது போல் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். நம்ம வீட்டில் ரெடி பண்ண மிளகாய் தூள் தாங்க இது. இது மட்டும் தான் நம்ம போட போகிறோம். அதுக்கப்புறமா எந்த ஒரு மசாலாவும் சேர்த்துக்க போகிறது கிடையாது. இதுக்கு பார்த்திங்கன்னா 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இது போல் நல்லா வதக்கி செஞ்சு பாருங்கள். குழம்பு ஒரு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய், அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக இதே மசாலாவை நம்ம போட்டிக்கு சேர்த்துக்க போகிறோம். அதனால பார்த்திங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போது போட்டி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் தண்ணி எதுவும் சேர்க்காத நல்லா வதங்கணுங்க. இது எல்லாட்டு போட்டி கறின்றதுனால நான் வந்து பாத்திரத்துலேயே செய்கிறேங்க. உங்களுக்கு குக்கரில் செய்கிறதா இருந்தால் இதே ஸ்டெப்பை குக்கரில் செஞ்சுக்கோங்க. போட்டிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மட்டன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதம், களி கூடெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ போட்டியை வாங்க, போட்டி என்னாச்சுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறமா மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. இதுவே பார்த்திங்கன்னா காரம் வந்து கரெக்டாக இருக்கும். மிளகாய் பொடி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் வதங்கும் போதே மிளகாய் பொடி சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் முன்னாடியே எண்ணெயிலே போட்டு செஞ்சிட்டிங்கன்னா டக் டக்குன்னு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா கறி போட்டுட்டு கறி கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது போல் மிளகாய் பொடி சேர்த்து வதக்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா இது போல் தாங்க செய்வோம். அம்மா வந்து இது போல் தான் செய்வாங்க. அதே மாதிரி நாங்களும் அதே மாதிரி தாங்க செய்வோம். நீங்கள் எது போல் செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், மிளகாய் தூளெல்லாம் போட்டுட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். மசாலா சேர்த்துட்டு மசாலாவுக்கு தேவையான குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த போட்டி குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் செஞ்சால் நல்லாயிருக்கும். கொதிச்சுட்டா நல்லா கொதிச்சு வந்தால் போட்டி குழம்பு ரெடி. அடுத்ததாக வாங்க இப்போது ரத்த பொரியல் செஞ்சுக்கலாம்.
வேலை ஃபுல் வேலையை இருந்துக்கிறான்.
அதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியணுங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்ததுனால நல்லா பொன்னிறமாக வதங்கினா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் கடுகும் பொரிஞ்சு வரணும். இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயிலே தான் நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம குழம்பு செய்கிறதுக்காக போட்டி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை பார்த்திங்கன்னா இதிலே சேர்த்துக்க போகிறோம். போட்டி போட்டு நல்லா வேக வச்சுட்டு ரத்தம் போட்டு பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் ரத்தமாக கூட பொரியல் செய்யலாங்க. ஆனால் இது போல் செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் அதே போல் தாங்க. நீங்கள் கொஞ்சம் முத்துநாடாக எடுத்துருந்தால் குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாடுன்றதுனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். அடுத்ததாக வாங்க கொத்தமல்லி போட்டுக்கலாம். குழம்புக்கும் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு இது கூடவே ரத்த பொரியலுக்கும் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது போல் வதங்கும் போதே கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கணும் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சுருந்த ரத்தம் சேர்த்துடலாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா கரைச்சி தான் சேர்த்துக்குவோம். ஒரு சிலர் வேக வச்சுட்டு கட் பண்ணி சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு எது போல் பிடிக்குமோ அது போல் செஞ்சுக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எப்பயுமே இது போல் கரைச்சிட்டு போட்டியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ரத்தம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் டேஸ்டியான ரத்த பொரியல் ரெடிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரையாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் ரத்த பொரியல் ரெடி. இது பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் போட்டுட்டு ரத்த பொரியல் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பக்கத்துலேயே பாருங்கள், மட்டன் குழம்பு நல்லா கொதிக்குது. சூப்பரான ரத்த பொரியல் ரெடி. அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போட்டி குழம்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.